உங்கள் மத்தியிலே எமது நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்முனை மாநகர சபையினுடைய முன்னாள் பிரதி முதல்வரும் கல்முனை ரஹ்மத் பவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவருமான Rahmath Munsoor சார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். உங்கள் மத்தியிலே தலைமை உரையினை, பிரதம அதிதி உரையினை தந்து கொள்வதற்காக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். துணிந்தெழு இந்த சஞ்சிகைக்கு இங்கே பிரசம் பிரசன்னமாக இருக்கும் අපේ අම්පාර නියෝජ්‍ය පොලිස්පතිතුමනි, ඒ වගේම මගේ ඉස්කෝලේ රාජකීය විද්‍යාලයේ ශිෂ්‍යයෙක්, ඒ වගේම ඊයේ රෑ කාර්ය බහුලව තිබුණත් මං හිතන්නේ දොළහ එක වෙනකොටවත් එතන මේ ලොකු ඕපනින් එකක් තිබුණා එතුමන්ලාගේ ව්‍යාපාරේ. ඒ ටික ඉවර කරලා කොහොම හරි මෙහෙ එන්න ඕනේ කියන ඒ අධිෂ්ඨානය උඩ මෙතන පැමිණ සිටින ප්‍රදීප් මහත්මයා සහ මැතිණියගෙන් අවසරයි. ඒ වගේම අපේ කල්මුනේ ස්ථානාධිපතිතුමනි, அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற முக்கியமாக எங்களது இஸ்லாமாபாத்தின் அதிபர் மற்றும் இங்கே இருக்கின்ற அதிபர்கள், ஊடக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். சொல்லப்போனால் எங்களது பிரதேச சபை சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர் நலீம் இருக்கின்றார், எங்களது கல்முனை எச்கோ இருக்கின்றார், ரிஷாட் இருக்கின்றார், எங்களது அமைப்பின் சார்பாக வந்திருக்கிறீர்கள். இங்கே இருக்கின்ற எல்லோரையும், அதாவது விருந்து கொடுத்த ஒவ்வொருவரும் விളിக்கப்பட போனால் இன்றைக்கு நம்ம மூணு மணிக்கு தான் இந்த பிரச்சனை முடியும். ஆகவே நண்பர் நூருல் ஹுமா புதா இருக்கின்றார், அவரை நிச்சயமாக நான் விളിக்க வேண்டும். அதே போன்று வியூகம் சார்பாக வந்திருந்த ஜனூஸ், அதே போன்று ரோஷான் அங்கே இருந்தார். அப்படி எல்லா ஊடக நண்பர்கள் எல்லோரையும் நான் விழித்ததாக எண்ணி எனது சிறிய உரைக்கு போகலாம் என்று நினைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம். சலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ආයුබෝවන් සහ වණක්කම්. துணிந்தெழு என்ற என்ற கருத்துக்கு பின் துணிந்து எழு බියෙන් තොරව නැගිටපන් කියන එකයි ඒකේ අර්ථය. බියෙන් තොරව නැගිටින්න කියන එක.
வாசித்
வாசி
என்கின்ற அந்த உறவு நான் நினைக்கின்றேன் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நாங்கள் மிகவும் நெருங்கிய ஒரு நண்பர்களாக, ஏனென்றால் இந்த துணிந்தெழு சஞ்சிகை மாத்திரமல்ல, இங்கே இருக்கின்ற Sky T V, Sky Sky Lanka இதன் போன்ற அந்த படைப்புக்கு பின் திரைமறைவாக இருந்து கொண்டு செயல்படுகின்ற சகோதரர் பாசித் மிகவும் ஒரு மெல்லிமையான ஒரு ஒரு சிம்பிளான ஒரு ஆள்.
உறவு கடந்த ஒரு ஆண்டுகளாக நெருங்கிய ஒரு நண்பர்களாக, சஞ்சிகை மாத்திரமல்ல, இருக்கின்ற T V, Sky Sky Lanka போன்ற படைப்புக்கு இருந்து கொண்டு வாசி ஒரு உண்மையான ஒரு ஒரு ஆள்.
அவரினால் தான் இந்த இந்த படை இங்கே கூட்டப்பட்டிருக்கின்றது.
அவரினால் தான் இந்த படை இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது.
இது ஐந்து ஆண்டு நிறைவு என்று சொல்வதை விட சம்சுல் முனா அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு ஆரம்பம் என்று.
ஆண்டு நிறைவு அவர்கள் சொன்னார்கள், ஆரம்பம் நிச்சயமாக
நிச்சயமாக இது ஒரு ஆரம்பம்தான்.
ஒரு ஆரம்பம் தான்.
ஊடகம் என்பது
ஊடகம் என்பது
நம்மள பாஷையிலையும் கொஞ்சம் கதைக்கலாம்னு நினைக்கின்றோம்.
பாஷையை
ஒரு பொல்லா சாமான், நல்லத்துக்கும் பாவிக்கலாம், கூடாததுக்கும் பாவிக்கலாம்.
நல்லதுக்கும் பாவிக்கலாம், கூடாததுக்கும் பாவிக்கலாம்.
ஏனென்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த அந்த ஜனாதிபதி தேர்தலில் நன்றாக யுத்தத்தை வென்று அழகான முறையில் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்து கொண்டு வந்த அந்த அரசாங்கத்தை
தெரியும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் நன்றாக அழகான முறையில் இந்த நாட்டை செய்து கொண்டு வந்த அரசாங்கத்தை
கனவில் கூட நினைக்காத ஒருவரை ஜனாதிபதியாக்கியது இந்த ஊடகம்.
கனவில் கூட நினைக்காத ஜனாதிபதியாக்கியது ஊடகம்.
මං ආයෙත් කියන්න ඔබතුමාත් පොඩ්ඩක් අහගන්න. ඔබතුමා මං කිව්වේ ඇවිල්ලා ඈ මං ඔබතුමා අමාරුවේ දාන්නත් මං මෙතන කැමති නෑ. මං කිව්වේ මේ ජර්නලිසම් ජර්නලිසම් කියලා කියන්නේ අපි හරිම භයානක දෙයක්.
ජර්නලිස්ට් ජර්නලිසම් කියන්නේ අපි භයානක දෙයක්.
හොඳ දේවලුත් වෙන්න පුළුවන්, ඕකෙන් නරක දේවලුත් වෙන්න පුළුවන්.
වෙන්න පුළුවන්, නරක දේවල්.
දෙදහස් පහළොවේ දී වෙච්ච ඒ
පහළොවේ ඒ
විශිෂ්ටම ඒ ඒ චේන්ජ් එක හොඳටම යුද්ධය දිනලා හොඳ පාලනයක් අරන් ගිය මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමන්ට මොකද වුනේ කියන එක පිටිපස්ස බලනකොට ඒ මෛත්‍රීපාල සිරිසේන කියන ඒ යුගයේ පටන් ගත්තේ ඔය ජර්නලිසම් කියන එක, විශේෂයෙන් ඔය WhatsApp ඔය ඔය ගෲප් එකෙන් තමයි ඔක මේ තත්ත්වය ඒ තත්ත්වය වෙනස් වුනේ.
සිස්ටම් චේන්ජ් එක හොඳටම දිනලා පාලනයක් අරන් ගිය මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමන්ට මොකද වුණේ කියන එක පස්සේ බලනකොට පාල පටන් ගත්තා. ජර්නලිසම් වෙනස්.
ඒ වගේම අද පවතින
ඒ වගේම අද පවතින
ආණ්ඩුව දිහා අපි බැලුවත් අතිගරු ජනාධිපතිතුමන් අනුර කුමාර දිසානායකතුමන් එතුමන්ගේ සෑහෙන්න සෝෂල් මීඩියා කැම්පේන් එකක් ගිය බව අපි කවුරුත් දන්නවා.
ආණ්ඩුව දිහා බැලුවත් එතුමන්ගේ සෑහෙන
அந்த காலத்தில் தான் இந்த இன்றைக்கு செய்தி போட்டால் நாளைக்கு தான் அந்த செய்தி வரும்.
அந்த காலத்தில் தான் அந்த இன்றைக்கு
இப்போ மஜீத் சிரிக்கார், ஒரு அடியோட எல்லா இடத்துலையும் நியூஸ் பெய். ஆகவே இந்த ஊடகத்துறையை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும்.
ஆகவே பயன்படுத்த
ஊடகத்துறை மூலம்தான் ஒரு மாற்றம் வர வேண்டும்.
மூலம்தான் வர வேண்டும்.
ஆனால் அந்த மாற்றம் சரியான மாற்றமாக இருக்க வேண்டும்.
சரியான மாற்றமாக இருக்க வேண்டும்.
ஆனால் நிறைய விடயங்களை எங்களது கௌரவ அதிதி டிஐஜி அவர்கள் இங்கே பேசினார்கள்.
ஆனால் கௌரவ அதிதி பேசினார்.
அதாவது என்னையும் அவரையும் தான் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டார்.
அதாவது அவரையும் தான் உதாரணத்துக்கு
நானும் என்னையும் அவரையும் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். Myself and the D I G, we are in two generations. We have experienced both generations. We have experienced the book or, or the letter generation.
We have experienced the book
Also we have experienced the smartphone generation. ஆனால் இங்கே இருக்கின்ற ஊடக நண்பர்கள் எல்லோரும்
நண்பர்கள் எல்லோரும்
இளமான தோட்டம் உள்ளவர்கள், இளமான ஆட்கள்.
இளமான
உங்களது கையில் தான் இந்த நாட்டின் முன்னேற்றம் எப்படி நடக்கப் போகிறது, எங்கே நடக்கப் போகிறது.
நாட்டில் போகிறது
நாம் உண்மையை எழுத வேண்டும், பிழையான செய்திகளை எழுதி நாம் வழிகெடுக்க கூடாது என்ன இங்கே உள்ள எல்லோரும் பொறுப்பானவர்கள் இருக்கிறீர்கள்.
எழுத வேண்டும்,
உங்கள் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது, பொறுப்பாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதை நாம் தொடர வேண்டும். இந்த ஊடகம்தான் இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு முக்கியமான ஒரு கருவியாக நான் கருதுகிறேன்.
தான் இந்த நாட்டை ஒரு முக்கியமான நான்
நான் சென்ற இடமெல்லாம் நான் சொல்வதுதான் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி.
நான் சொல்வதுதான் அரசாங்கத்தின் ஸ்ரீலங்கா.
මායි අපේ ඩී අයි ජී මහත්තයා කතා කරගෙන ඉන්නකොට කිව්වා, අපේ ඉස්කෝලේ අපි ඉන්න කාලේ අපේ අතර කිසිම ජාති භේදයක් තිබුණේ නැහැ.
මායි අපේ D I G මහත්තයා කතා කරගෙන
රාජකීය විද්‍යාලය කියන්නේ රාජකීය විද්‍යාලය තමයි.
කියන්නේ රාජකීය විද්‍යාලය ආයි
ආයි මේ සිංහලද මුස්ලිම්ද දෙමළද එහෙම එකක් තිබුණේ. ඒ යුගයේ මේ රටට එන්න මං හිතනවා ඔබතුමාත් ඒක පිළිගන්නවා. අපි කාටත් හැමතැනම නිදහසේ ජීවත් වෙන්න පුළුවන් තත්ත්වයක් අපිට උදා වෙන්න ඕන.
කාටත් හැමතැනම නිදහසේ ජීවත් වෙන්න පුළුවන්
அப்படி என்றால் நாங்கள் எல்லா இடத்திலையும் எல்லாரும் இந்த நாட்டை ஒரு நாடாக நாம் நினைத்து நாம் முன்கொண்டு சென்று வேண்டும்.
நாங்கள் எல்லாரும் இந்த நாட்டை ஒரு நாடாக நாம்
Clean Sri Lanka should start from pre school or grade one.
Preschool grade one.
என்னால் அங்கேதான் எல்லா பிள்ளைகளது மூளை சலவை செய்யப்படுகிறது.
அங்கேதான் மூளை செலவு
இனவாதம் பேசி ஒன்றுமே செய்ய முடியாது.
இனவாதம் செய்ய முடியாது,
பிரதேசவாதம் பேசி ஒன்றுமே நாம் அடைய முடியாது.
பிரதேசவாதம் பேசி நாம் அடைய முடியாது.
நான் பிரிந்து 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 ஒவ்வொரு விதமான பிரித்தல், மதம் பிரித்தல், ஊர் பிரித்தல், எல்லை பிரித்தல்.
நான்
இது ஒரு சின்ன நாடு. இந்த நாட்டில் எல்லோரும் நாம் ஒன்றாக இருப்ப இருக்க முடியும்.
முடியும்.
அப்படியான சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் தலைவிகளும் தான் இங்கே நீங்கள் இருக்கின்றீர்கள்.
அப்படியான சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்
நீங்கள் நினைத்தால் ஒன்றை உருவாக்கலாம், நீங்கள் நினைத்தால் ஒன்றை அழிக்கலாம்.
நினைத்தால் உருவாக்கலாம், அளிக்கலாம்.
அல்லாஹ் பெரியவர். ஆகவே இந்த பொறுப்புகளில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஆகவே
ஏன்னா நாங்கள் நான் இன்னைக்கும் இலக்கியத்தில் சின்ன ஒரு அனுபவம் இருக்கு. எண்பதுகளில் அன்னைக்கு இந்த இங்கே கொஞ்சம் பேர் சின்ன ஆட்களாக இருந்திருப்பீங்க, சில ஆட்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. நானும் எனது மைத்துனர் நலிமுதி அவரும் கொஞ்சம் நெருங்கிய நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் கதை எழுதுறோம். ரெண்டு பேரும் கதை எழுதிட்டு ஒரு இடத்துல போனால் எங்களை கதையை எல்லா இடத்தையும் எடுக்க மாட்டாங்க. எங்களை அறிமுகப்படுத்தி எங்களுக்குள்ளேயும் எழுத்து வன்மை இருக்கிறது என்று சொல்லி தினகரன் பத்திரிகையில் பிரவேசன பிரசுரப்படுத்தின அந்த பெருமை நன்றி கடன் சித்திக் காரியப்பருக்கு தான் சார். அதை நான் மறக்க முடியாது. பிறகு நாங்கள் அந்த காலத்தில் புதியுக கலை இலக்கிய வட்டம் என்று ஒன்று தொடங்கினோம். அந்த டைமில் எங்களது போஷகராக எல்லோரும் அறிந்த துல்ஃபிகா ஷரீஃப் அவர்கள் இருந்தார்கள். எங்களது புத்தகத்தை வெளியிட்டு வைப்பதற்கு மர்ஹூம் எங்களது ரோஷான் அக்தரின் தந்தை அன்பு மொய்தீன் சார் வந்தார். ஆனால் அந்த காலத்தில் அவ்வளவு பெரிய ஆற்றல் எங்களுக்கு அந்த ஊக்குவிப்பு இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நவீனமான யுகம். இப்போ கியூஆர் கோடை பற்றி பேசுகிறாங்க. அந்த கியூஆர் கோட் எழுத்துக்கு நாம் எவ்வளவு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு எழுத்தும் உங்களது பே உங்களது கையில் இருக்கும் ஒவ்வொரு பேனாவும் அது ஒவ்வொரு ஆயுதம். அது எப்படி எழுதப்பட போகின்றது, அதுதான் நமது சமூகத்தின் தலையெழுத்தை நிர்ணயிக்கப் போகின்றது. நாம் ஒவ்வொரு வகையாக பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் என்றும் முஸ்லிம் என்றும் சிங்களம் என்றும் எந்த வேற்றுமை நமக்கு தேவையில்லை. அதில் நாம் இந்த அரசாங்கத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா போன அரசாங்கம் எல்லாத்திலேயும் நிறைய வேற்றுமைகள் வந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தில் முக்கியமாக இனவாதம் என்பது இல்லை. அதை நாம் எல்லோரும் ஒற்று ஒற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இரண்டாவது விடயம், உங்களுக்கு தெரியும், நமது பகுதியில் இருக்கின்ற இந்த ட்ரக்ஸ், போதைப் பொருட்கள், இதை இல்லாத இல்லாம ஆக்குவது எப்படி? பொருளாதார பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் அந்த பொருளாதார பிரச்சனையை மையமாக கொண்டு நமது இளம் சமுதாயத்தை இல்லாட்டி நமது அடுத்த தலைமுறையை அழிப்பதற்கான சகல வேலை திட்டங்களும் சிலரது அந்த வருமானத்துக்காக, சிலர் வாழ வேண்டும் என்பதற்காக எதிர்காலத்தில் இருக்கின்ற அந்த சந்ததியை அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்தாளரும் கெஞ்சி மன்றாடி கேட்டு கொள்வதெல்லாம், அரசியல் வரும் போகும், அரசியல் நமக்கு மதமும் இல்லை, வாழ்க்கை இல்லை. ஆனால் இந்த நாடு இருக்க வேண்டும், இந்த நாடில் ஒற்றுமை இருக்க வேண்டும். இவைகளில் இருந்து நாம் விடுபடுவதென்றால், இப்பொழுது சகோதரர் பாசித் கொண்ட இந்த படைப்பின் போல், இந்த படைப்புக்கு நாங்கள் இங்கே வந்திருப்பதற்கு அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் அல்லாஹ்வை சுக்கூர் செய்ய வேண்டும். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஏன்னா இந்த ஊடகவியலாளர் எல்லாரையும் சந்திக்கிறங்கிறதும் கஷ்டம். ஏதோ ஒரு வேற்றுமை இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லாம இப்ப முக்கியமான ஆட்கள் தான் நீங்க இங்க இருக்கிற எல்லாத்தையும் நிர்ணயிக்கிற ஆட்கள். யார் வார யார் போறது எப்படி நடக்குது, அதை காணாததுக்கு போலீஸ் படை இங்க வந்திருக்குது. அது முக்கியமா அம்பாறை சம்பந்தப்பட்ட போலீஸ் துறையில் இருக்கிற ஊடகவியலாளர்கள் இந்த போலீஸ் படையில் இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நமது இளம் சந்ததிகள் இல்லாட்டி நமது எதிர்காலம் எப்படி அமைய போகின்றது, இதை நிர்ணயிப்பதுதான் நான் நினைக்கின்றேன் சகோதரர் என்றும் நான் மதிக்கின்ற நண்பர் பாசித்துடைய அந்த கனவு. அவர் இன்று நம் நாட்டில் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து தொடர்பு கொண்டு, தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு இங்கே நடக்கின்ற சகல விடயங்களையும் ஒவ்வொரு நொடியும் அவதானித்தவராக நான் நினைக்கின்ற இந்த நேரலையை கூட பார்த்து கொண்டிருப்பார் என்று மிகவும் அவதானமான முறையில் பார்த்து செப்பனே இதை நிறைவேற்றி அழகான வகையில் இதை முடித்ததாக நான் மனசார அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதே போன்று இறுதியாக நான் சொல்லி முடிப்பது, எழுத்துத்துறை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த நாட்டின் தலையெழுத்து எப்படி எழுதப்பட வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனித்தனியே நமக்கு இப்ப உங்களுக்கு தெரியும், அந்த முந்தின் தான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு டிவி ஸ்டேஷன்ஸ் தான் இருக்கும். இப்ப அப்படி இல்லை. யார்கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கிற அவர் ஊடகவியலாளர். ஆகவே அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லோரும் பொறுப்பானவர்கள், நீங்கள் எல்லோரும் பொறுப்பாகத்தான் எழுதுகிறீர்கள். அந்த பொறுப்பு தொடர வேண்டும், இன ஒற்றுமை தொடர வேண்டும். இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு முக்கியமானவர்கள் நீங்கள். இப்படிப்பட்ட இன்னொரு நிகழ்வில் அதோடு நான் மறந்துவிட்டேன், எனது நண்பர் ரிஷாடே காதர் முன்னுக்கு இருக்கிறார். ரிஷாடே காதர் அவரும் பெரிய ஒரு ஊடகவியலாளர், சமூக செயற்பாட்டாளர். அப்பொழுது மீண்டும் நான் சொல்வது, நமது என்ன வேற்றுமை இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒற்றுமையாகி நமது சமூகங்களை ஒன்றுபடுத்தி இந்த பயணத்தை மென்மேலும் தொடர்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்யணும் என்று கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.